Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ரோஜா செடி ஆகட்டும் எந்த செடியாக இருந்தாலுமே இந்த இலையில வந்து சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வருது, இல்லைன்னா இலையை வந்து சுத்தமாக அந்த கடிச்சு தின்றது, இந்த மாதிரி வந்து பூச்சி தொல்லை வந்து அதிகமாகவே இருக்கும். அது எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி தான் கொடுக்க போகிறோம், ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அது எந்த ஃபெர்டிலைசர், அதை எப்படி ரெடி பண்ணி கொடுக்கறது, அதாவது இந்த ஒரு ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும், ஸ்ப்ரே பண்ணாலே போதும், எந்த ஒரு பூச்சியுமே கிட்ட வராது. ஆட்டோமேட்டிக்காக பூச்சி கிட்ட வரலனாலே நமக்கு வந்து அந்த கொடுக்குற உரத்தினால வர க்ரோத் வந்து அந்த மாதிரி சூப்பராகவே வர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இந்த மாதிரி புதுசு புதுசாக க்ரோத் வர்றதுக்கு நிறையா உரம் வந்து கொடுத்துட்டே இருப்போம். என்ன தான் க்ரோத்து வந்தாலுமே வர க்ரோத்தை வந்து அந்த பூச்சி வந்து வர விடாது. அது இருக்கு இல்லைங்களா, எல்லாத்துலேயுமே நல்லாவே க்ரோத் வந்திருக்கு, ஆனாலுமே அந்த பூச்சி பார்த்தீங்கன்னா கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு 2 நாள் பக்கம் கவனிக்காத விட்டாலே ஃபுல்லாக இலையுமே அப்படியே காலி பண்ணிட்டு வந்துடும். அடுத்தது வந்து க்ரோத்து செடியிலேருந்து வரவே வராது. தெரியுது இல்லைங்களா, ஒரு இலையை அப்படியே அப்படியே காலி பண்ணிக்கிட்டே வந்துடும். அது இந்த பூச்சி மட்டும் இல்லை, வேறு எந்த பூச்சியுமே வந்து செடி பக்கத்தில் கூட வராது இந்த ஒரு ஃபெர்டிலைசர் கொடுப்பது. அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து பூச்சி இருந்தால் தான் இல்லை, பூச்சி வராத இருக்கிறது கூட இந்த ஒரு ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இப்போ ரெடி பண்ண போகிற ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ காஸ்ட்டு தான். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு ஒரு 3 நாள் வரைக்கும் நல்ல ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் இதை ரெடி பண்ண முடியாதவங்களுக்கு ஆல்ட்ரேஷனாக இன்னும் வேறு என்ன யூஸ் பண்ணலான்ட்டு அதையுமே மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா. மேக்ஸிமம் இந்த மாதிரி பூச்சி பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து போட்டுருங்க. அப்படி கட் பண்ணி பார்த்தா கட் பண்ணி எடுத்து போட்டுடலாம். சப்போஸ் பார்க்காத டைமில் கொடுக்குற இதை நம்ம கவனிக்காத விட்டிங்கன்னா இருக்கிற செடியில் இருக்கிற அந்த இலையை ஃபுல்லாகவே சாப்பிட்ரும். அதனால் வந்து கட் பண்ணி போட்டாலுமே இந்த லிக்விட் வந்து ஒரு டைம் ஃபுல்லாக எல்லா செடியுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் திரும்ப அந்த பூச்சி வராது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஃபெர்டிலைசர் வந்து ரெடி பண்ணி செடிங்களுக்கு வந்து கொடுங்க. ஓகே, அது இப்போ என்ன ஃபெர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த பூண்டு ஒரு பூண்டு ஃபுல்லாக எடுத்துருங்க. இது சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற மேக்ஸிமம் ஒரு இதுலேருந்து இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு 25 செடி வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம், அந்த லிக்விட் அப்படியே இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பூண்டு அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வேப்பந்தழை, வேப்பிலை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே ஊற வைக்காதீங்க. தனித்தனி இலையாக வந்து பிச்சிருங்க. அந்த காம்பை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அந்த இலை மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருங்க. இது கூட பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக நம்ம வந்து இந்த வேப்ப இலை ப்ளஸ் இந்த பூண்டு மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து இந்த கிராம்பு இதை மட்டும் கூட அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கிராம்பு மட்டுமே நீங்கள் தனியாகவும் ரெடி பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். அதுவுமே நல்லா வந்து ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக வந்து அந்த தண்ணியில் வந்து டைலூட் ஆகும். அரைச்சியும் கொடுக்கலாம். அரைச்சி கொடுக்குறதோட இந்த மாதிரி ஊற வச்சு நல்லா வந்து அதை புளிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே டிஃப்ரெண்ட் வந்து மாறிடும். அந்த ஸ்மெல்லுக்கே வந்து எந்த ஒரு பூச்சியுமே கிட்ட வராது. அதே போல் அந்த பூண்டை வந்து எந்த அளவுக்கு நசுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நசுக்கி எடுத்துங்க. அந்த தோலோடு இருந்தாலே பரவாயில்ல, தோலோடு ஃபுல்லாக வந்து அந்த பூண்டு எந்த அளவுக்கு நசுக்கிறீங்களோ அந்த எசன்ஸ் இருக்கிற அளவுக்கு நசுக்கிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா, அதாவது இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து அந்த பூண்டு வந்து மஞ்சள் இருக்கணும். அந்த தோலும் பூண்டு ஒன்றா சேர்ந்து நசுங்கி இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஜார் ஒன்று எடுத்துங்க. அது எந்த இது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் எது வந்தாலும் பரவாயில்ல, ஒரு டப்பா மாதிரி எடுத்துக்கிட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கொட்டிக்கிட்டு இதில் வந்து ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றி வச்சுக்கிறோம். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம கிராம்பு இருக்குது இல்லைங்களா, அதுவுமே போட்டு ஊற வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அது வந்து ஆப்ஷனல் தான், நம்ம போட்டாலும் போடலாம், இல்லை போடாட்டாலும் விட்டுடலாம். இதோட ஸ்மெல்லுக்கே வந்தீங்கன்னா அந்த பூச்சி கிட்ட கூட வராது. அது வந்து செடியில் உட்காரது ரெண்டாவது விஷயமா இருந்தாலும் அந்த பூச்சி வந்து பக்கத்துலேயே கூட வராது. இதை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே போதும். அப்படி உங்களுக்கு இது கிடைக்காத பட்சத்தில் அந்த கிராம்பு மட்டும் நீங்கள் ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணிங்கனாலே அந்த பூச்சி வந்து வர்றது வந்து குறைய ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஊற வச்சு ஒரு 4 நாள் பக்கம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ண பார்த்தே அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து நமக்கு கிட்ட கூட போக முடியாத அளவுக்கு வந்து அடிக்குது. அதை கூட சேர்த்து இந்த வேப்பிலை, இது கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம செடிங்களை போய் படுறதுனால அந்த இலையில பட்டுச்சுன்னா எந்த ஒரு பூச்சியுமே வந்து அந்த இலைங்களை வந்து சாப்பிட வரும். இது கூட அந்த பூண்டுமே நம்ம இடித்து போட்டுறதுனால அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹெவியாகவே ஸ்மெல்லு வந்து ஆரம்பிக்கும். நல்லா ஊற வச்சுருந்ததுனால அந்த ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா பூச்சி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கூட வராது. அவங்களுக்கு எந்த அளவுக்கு அது வந்து டைலூஷன் ஆகி வந்திருக்குன்னு தெரியும். அந்த லிக்விட் வந்து கீழே வந்து லிக்விடாக தங்கிடுச்சு, மேலே தான் நம்ம அந்த ஊற வச்சது வந்து மேலே தங்கிடுச்சு. இதை வந்து ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தாக வந்து எடுத்துங்க. ஏன்னா இது நம்ம மண்ணு கொடுக்க போகிறதில்ல, செடிக்கு வந்து ஸ்ப்ரே தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அந்த ஸ்ப்ரேயரில் அடைக்காத அளவுக்கு நல்லா வந்து வடிகட்டி எடுத்துங்க. இந்த அளவுக்கு அந்த வேப்பந்த நீங்கள் எந்த அளவுக்கு அது ஊறி இருந்தால் அந்த கலரே சேஞ்சஸ் தெரியுது பாருங்க. கொஞ்சம் வந்து ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் வரும். அந்த வர அளவுக்கு அந்த ஸ்மெல்லு வந்துச்சுன்னா உங்களுக்கு லிக்விட் ஃபார்மேட் வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இல்லை இந்த ஃபார்மேட்டில் வந்து நம்ம கொடுக்கலாம். இது வந்து மேக்ஸிமம் ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இது திரும்ப தண்ணி வச்சு டைலூட் பண்ணுற அளவுமே கொஞ்சம் முக்கியமாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் ஹெவி டோஸாக கொடுத்துட்டிங்கன்னா செடியோட அந்த புதுசாக துளிர்க்கணும் கொஞ்சம் கருக ஆரம்பிக்கும். அதே போல் நேற்றுமே ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருக்கு பார்த்து, அந்த கம்பளி பூச்சி இதை வச்சு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருக்கு பார்த்து எனக்குமே இதே ப்ராப்ளம் இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களாம் வந்து இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போதைக்கு மேக்ஸிமம் இந்த வேப்ப தழைன்றது வேப்பலன்றது மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கிடைக்காதவங்க ஆல்ட்ரேஷனாக வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு கூட நீங்கள் ஊற வச்சு நல்லா அது கூட இந்த பூண்டை வந்து கரைச்சி விட்டு டைலூட் பண்ணி நல்லா புளிக்க வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாங்கனாலே அது வந்து கிட்ட வராது. இது நம்ம பார்த்தீங்கன்னா காஸ்ட் அண்ட் எஃபெக்டிவாக வந்து சீப்பாகவே கிடைக்கும், நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வந்து அந்த லிக்விட் வந்து டைலூஷன் ஆகிருக்கணும். இதை வந்து ராவாக நான் வந்து ஸ்ப்ரே பண்ண முடியாது. இதை வந்து தண்ணியோட கூட வந்து ஒரு 100 mlக்கு வந்து ஒரு 2 லிட்டர் அளவுக்கு அதிகபட்சம் எடுத்துங்க. கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த கலர் சேஞ்சஸ் வந்து இருக்கணும். அந்த நம்ம பூண்டு நசுக்கி போட்டதுமே ப்ளஸ் இந்த வேப்ப தழையோட கலருமே எந்த அளவுக்கு அது ஊறி இருந்தால் அந்த அளவுக்கு கலர் சேஞ்சஸ் வந்து இருக்கு பாருங்க. கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்ததால தான் லிக்விட் வந்து கொஞ்சம் எஃபெக்டிவாக வந்து செடிக்கு வந்து வேலை செய்யும், பூச்சிங்களை வந்து வர விடாது. இந்த அளவு ஒரு 50 ml எடுத்துக்கிறோன்னா இதில் குறைஞ்சது ஒரு 1 லிட்டர் தண்ணியாச்சும் ஊற்றி நம்ம டைல்யூஷன் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான ஏற்ற அளவாக இருக்கும்.
நான் அதனால தான் சொன்னேன், ஒரு 20 to 25 செடிக்கு வந்து இந்த அளவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்ன்ட்டு. மேக்ஸிமம் நம்ம இந்த பூச்செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா அந்த மாதிரி பூச்சி எதுவும் வந்து அந்த இலைங்களும் சரி மற்றதையும் வந்து சாப்பிட வராது. பூச்செடிக்கு மட்டும் இல்லை, நாம் வந்து எல்லா செடிங்களுக்குமே இந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதுவும் ஜீரோ பட்ஜெட்டில் 100% ரிசல்ட் வரும். நம்ம இதை ரெடி பண்ணுறதும் ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து ஒரு 4 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து இதை நல்லா ஊற விட்டிங்கனாலே இந்த லிக்விட் வந்து ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஈஸியாகவும் கிடைக்கிற பொருள் வச்சு ரெடி பண்ணலாம். அதே போல் இடையில இந்த ரீசெண்டாக வந்து இந்த சம்மரில் வந்து மழை வேறு பெஞ்சிருந்துச்சு. இந்த மழை பெஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக பூச்சி வந்து அதிகமாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுவும் இந்த கம்பளி பூச்சிலாம் சொல்லவே தேவையில்ல. கண்டிப்பாக அந்த லிக்விடை ரெடி பண்ணி ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. மேக்ஸிமம் அந்த பூச்சி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதை ரிமூவ் பண்ணி போட்டுருங்க. இந்த பூச்சி இந்த லிக்விடு ஸ்ப்ரே பண்ணுறதுனால பூச்சி வந்து சாகாது. மேக்ஸிமம் அந்த சைடு வந்து வராது. அதனால் வந்து அந்த பூச்சி அங்கே தான் இருக்கும். ஒரு மழை அந்த மாதிரி பெஞ்சிச்சு, அந்த எசன்ஸ் வந்து கீழே இறங்கிச்சு, செடி அந்த இலையிலேருந்து இறங்கிச்சுன்னா மறுபடியும் அந்த இலையை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த பூச்சை பார்த்தீங்கன்னா அதை எடுத்து போட்டுருங்க. இல்லை இந்த மாதிரி பூச்சே வரவே கூடாதுன்னா இந்த மாதிரி லிக்விடு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட ரெடி பண்ணி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அளவு நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஊற்றி டைலூஷன் பண்ணணுன்ட்டு. இதை மேக்ஸிமம் ரெடி பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்குமே தாராளமாக வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெடி பண்ணாலே போதும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ரெடி பண்ணி வாரத்துக்கு ஒரு டைம் கூட நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பூச்சின்றது அந்த செடி கிட்ட கூட வராது. இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா ரோஜா செடி மட்டும் இல்லை, நம்ம எல்லா செடியிலையுமே வரும். அது மல்லிகை பூ செடியாக இருந்தாலும் எந்த செடியாக இருந்தாலுமே எல்லா செடியோட இலையுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். நம்ம எவ்வளோ கவாத்து பண்ணி உரம் கொடுத்து அதை புதுசு புதுசாக க்ரோத்து வர ஆரம்பித்தாலுமே ஈஸியாக வந்து தலைவர் வந்து அந்த வர துளிரை வந்து நைஸாக வந்து சாப்பிட்டு போயிடுவார். ஃபஸ்ட்டு வந்து இந்த பூச்சி வர விடாத இருக்கிறது இந்த மாதிரி லிக்விடை ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் செடியோட க்ரோத்துக்கு வந்து நம்ம அதுக்கான உரமோ இல்லை ஃபெர்டிலைசரோ கொடுக்க பார்த்து இன்னுமே வர க்ரோத் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து அந்த பூவாக மாறதோ அதுக்கான ஃபுல் ரிசல்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாம் வந்து வெறும் அந்த செடி வந்து துளிர் வந்தால் போதும், பூ வந்தால் போதும்ன்ட்டு அதுக்கான உரத்தை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தோம் செடி வந்து துளிர் வரும், அதை திரும்ப பூவாக மாறதுக்குள்ளே இவர் பூந்து சாப்பிட்டு போயிடுவார். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி செடிங்களுக்கு கொடுத்துருங்க. கொடுக்குறது மூலிமா அந்த பூச்சி வரதை வந்து மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணிடலாம். கண்ட்ரோல் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குறதுக்கான ரிசல்ட் வந்து எல்லா செடியுமே வந்து இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மேபி உங்களுக்கு வேறு ஏதாவது ஆல்ட்ரேஷனாக ஒரு வழி தெரிஞ்சிச்சுன்னா இந்த பூச்சி விரட்டுறது கீழே வந்து கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அதையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்தது அதுக்கு ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிடுவோம்.